ஜெனுமா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா?
ம்.
இந்த blue colour peacock blue colour sareeக்கு எந்த blouse போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லணும், சரியா? இது இதான் அதில் இருக்க பார்டர், இது முந்தான பகுதி, சரியா? இதுக்கு அம்மா வந்து blouse தைக்கலை, இது ரன்னிங் ப்ளவுஸாக இருந்ததுனால நான் தைக்கலை. இதுக்கு எந்த கலர் blouse போட்டால் நல்லா இருக்கு நீ சொல்கிறியா? இது பாரு, இந்த கோல்டு கலர் நல்லா இருக்கா?
நல்லா இல்லை.
Gold நல்லா இல்லையா?
No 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 no
இந்த வயலட் போடலாமா?
no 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 no.
இது
Ah okay.
Violet நல்லா இருக்கா? சரி, அடுத்தது இந்த இது பாரு, இது போடலாம்.
இது நல்லா இல்லை, இது நல்லா இருக்கு. இதுக்கு இதுக்கு
இதுக்கு அதுக்கும் நல்லா இருக்கா? இன்னொன்று இருக்கு, பார்த்துடுறியா?
ம்.
இந்த ரெட் கலர் பாரு, இதுக்கு ரெட்டு போடலாமா இல்லை இந்த கலர் போடலாமா? என்னடி பண்ணுற?
இதுதான் பொண்ணு.
இதுதான் போடணுமா? இந்த சாரிக்கு இதானா? சரி, நாளைக்கு இதை போட்டுக்கலாம், ஓகேவா?
ம். Bye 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 bye, thank you.
Thank you.